நேற்று ayyanarthunai பார்த்து முடிக்கிறேன், செம்ம ஷாக்கு. என்னடா சேரன் என்னடா இது கோவில்லேருந்து வெளில வர்றாரு. ஒரு செகண்ட் ஒன்றுமே புரியல. ஏ சேரன் தானே இது கோவில்லேருந்து வெளில வர்றாரு. அவர் ரியாக்ஷன் பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு, அதாவது அவரும் வந்து நடேசன் சொன்னதை எல்லாமே கேட்டுட்டாரு, உண்மைலாம் தெரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு. அது ரியலி அன்எக்ஸ்பெக்டட்ங்க. சேரன் வந்து வெளில, அதாவது உள்ளேருந்து வெளில வந்தது கோவில்லேருந்து. அதுக்கப்புறம் நேற்று எபிசோட் பார்த்து என்ன நினச்சாலே எனக்கே ரொம்ப பெருமையாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் கெஸ் பண்ணது கரெக்டாக இருந்தது. அதாச்சும் நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, அந்த மாதிரி நடேசன் வந்து அந்த ஹிந்தி ஆன்ட்டிக்கு ஏதோ ஹெல்ப் பண்ணியிருக்காரு ஓகேங்களா. அப்போது அந்த ஆன்ட்டி ஏதோ அதை அவரை ஏமாற்றிட்டு போயிருக்கு அப்படின்னு தான் நான் சொன்னேன். அதே தான் வந்து நடந்திருக்கு. இந்த மாதிரி இந்த ஹிந்தி ஆன்ட்டியை வந்து அவர் குஜராத்தில் பார்த்துருக்காரு. ஒரு டிஃபன் கடை மாதிரி அவங்க போட்டு வச்சுருப்பாங்க, அங்கே தான் இவர் போய் சாப்பிடுவார், அப்போ தான் பழக்கம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் அவரோட ஹஸ்பண்ட் வந்து இறந்துருக்காங்க. அதனால் இந்த ஆன்ட்டி வந்து தனியாக இருக்கிறதால ரொம்ப கஷ்டப்படுறதால இவங்க வந்து ஹெல்ப் கேட்டிருக்காங்க நடேசன் கிட்ட. அவரும் வந்து வீட்டுக்கு கூட்டின்னு வந்திருக்காரு. அப்போ பல்லவனும் கையில் இருந்திருக்கான் ஓகேவா. அதுக்கப்புறம் வந்து அந்த இன்னொரு இப்போ ஒருத்தர் இருக்கார்ல, அவர் அந்த ஆன்ட்டிக்கு ஹஸ்பண்டா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்னை கல்யாணம் பண்ணிக்கோ கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு தொந்தரவு கொடுத்துருக்காரு. ஸோ அவரால் தான் வந்து பல்லவனை இங்கே விட்டு அவங்க கூட வந்து இவங்க போயிடுறாங்க. ஆனால் நிலா சொல்லும் போது தான் தெரிஞ்சுது, ஸோ பல்லவன் வந்து இவரோட பையன் கிடையாது தான், பட் இவரோட பையன் மாதிரியே வளர்க்குறாங்க இவ்வளோ இயர்ஸாக. அது உண்மையும் அவர்கிட்ட சொல்லலை. அந்த பல்லவனும் இவரை அவ்வளோ ஹர்ட் பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் பொறுத்து அதை பற்றி எதுவுமே சொல்லாமல் அவர் பாட்டுன்னு இருக்கிறதுன்றது ரொம்ப பெரிய விஷயந்தான். அது நிலா சொன்னதுக்கப்புறம் தான் புரிய வந்துச்சு. ஸோ இதுலேருந்து ஒன்று நமக்கு என்ன தெரியுதுன்னா, நடேசன் வந்து ரொம்ப நல்லவர். அஃப்கோர்ஸ் அது நமக்கு எப்பயோ தெரியும், இருந்தாலும் சொன்னேன். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ஒய்ஃபையும் அவர் வந்து கொலை பண்ணியிருக்க மாட்டார், அது ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷுவர் ஆயிடுச்சு. அந்த கதை வந்து பொறுமையாக வரும். ஐயோ ஃபஸ்ட்டு ஒய்ஃப் செகண்ட் ஒய்ஃப்லாம் இல்லை, அவரோட ஒய்ஃப் அப்படி தான் சொல்லணும். ஸோ இப்போது இந்த உண்மை வந்து பார்த்திங்கன்னா சேரன் அண்ட் நிலா ரெண்டு பேருக்கு வந்து தெரிய வந்துச்சு. ஸோ இப்போ ப்ரொமோவில் பார்த்தா இந்த மாதிரி வீட்டில் பல்லவன் வந்து ரொம்ப டென்ஷனில் இருக்கான். அவங்க அம்மா போனது காரணம் இவர் தான், இவர் தான் ஏதோ பண்ணிட்டாரு அப்படின்ட்டு பெரிய சண்டை வருது. அப்போ நிலா வந்து பல்லவனை அரைஞ்சிடுறாங்க. அவரை செத்து போக சொல்ல நீ யார்டா, நீ உனக்கு பிடிக்கலனா இந்த வீட்டை விட்டு வெளில போ அப்படின்னு வந்து அவங்க வந்து ரொம்ப கோவப்படுறாங்க. ஸோ ayyanarthunai எப்படியோ பரபரப்பாக போகுது. ஸோ எப்போ பல்லவனுக்கு உண்மை தெரிஞ்சு அப்பா கூட வந்து ஒன்று சேர்ந்து, அப்பா இல்லை பட் அப்பான்னு வச்சுக்கலாம், அப்பா கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறாங்கன்னு தெரியல. Let's see பார்ப்போம். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் ஷேர்.